விட்டு கடந்து செல்பவர்கள் நாம் அல்ல. ஏன் அப்படி சொல்லுதுன்னா, நம்மளை இன்றைய தினம் இங்கு சென்னையில் இருக்கும் மூத்த ஊடகவியலாளர் தோழர் டி எஸ் எஸ் மணி அவர்கள் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டம் நடங்குவதற்கு முன்பு என்ன சூழல், ஆர்ப்பாட்டம் நடக்கும் போது என்ன சூழல் என இரண்டு முறை என்னிடம் தொலைபேசியில் பேசிவிட்டார்கள். நாம் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் வெறும் போராட்டம் மட்டும் நடத்தியது அல்ல, இதற்கு முன்பு பல சாதனைகளையும் நாம் சாதித்திருக்கிறோம். இன்றைய தினம் வந்திருக்கும் நமது ஐயனார்புரம் அண்ணன் முருகன், அண்ணன் ஹரிராம் அவர்கள், ஜெயராம் அவர்கள், மந்திரகுமார் இவர்களுக்கெல்லாம் தெரியும். ஐயனார்புரம் கிராமத்திலே சுமார் ஐநூறு ஏக்கர் மேய்ச்சல் தர இடம் அங்கு இருந்தது. அந்த இடத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிப்பு செய்தார்கள். ஆனால் நாம் தூத்துக்குடி